இதைத்தான் பிக் பாஸ், இதைத்தான் நாங்கெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். பட் இது லைட்டா பண்ணிருக்கீங்க, இன்னும் பெருசா வச்சு செஞ்சிருந்தீங்கன்னா நல்லா மக்களும் என்ஜாய் பண்ணியிருப்போம், வீட்டுக்குள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸும் இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்பட்டிருப்பாங்க, எல்லாருக்கும் ஒரு குதூகலமா இருந்திருக்கும். கொஞ்சம் விட்டீங்க, இன்னும் கொஞ்சம் பல விஷயங்களை போட்டு விட்டுருந்தீங்கன்னா அப்படியே வீடு தீயா பரவி இருக்கும். என்ன பிக் பாஸ் அது மட்டும் மிஸ் பண்ணிட்டீங்களே. சரி, அப்படி என்ன பிக் பாஸ் பண்ணாரு அப்படின்றதையும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் அரோரா மற்றும் நம்ம கேப்டனோட அட்ராசிட்டிஸ் கொஞ்சம் வேற லெவலா போயிட்டு இருக்குது மக்களே, அது என்ன அப்படின்றதையும் பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற பல பேரும் லைக்கும் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டீங்க. தயவு செய்து அதை ரெண்டுத்தையும் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்ட் கேப்டன் Tushar வந்து குளிச்சுட்டு வராரு. வந்த உடனே மைக்கு போடாம அரோரா கிட்ட பேசுறாரு. என்னென்ன பேசினாருன்றது கடைசியில வருவோம். மைக்கு போடாம பேசுறாரு. பிக் பாஸ் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு வார்னிங் கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் போயிட்டு மைக்கை போட்டு திரும்பவும் வந்து பாத்தீங்கன்னா பெட்ரூம்ல உட்காந்துட்டு அப்படியே சைன் லாங்குவேஜ்ல கோடு வேர்ட்ல நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. ஸோ ஒரு வார்னிங் கொடுத்ததுக்கு அப்புறமாவது சத்தமா பேசணும். அப்ப கூட நாங்க சைன் லாங்குவேஜ்லயும் அப்படியே மொல்லமா சைலண்டா பேசுவோன்ற மாதிரி தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். பிக் பாஸும் ஒரு மனுஷன் தானே, எவ்வளவு நேரம் தான் பொறுத்துட்டு இருக்க முடியாது உங்களோட அட்ராசிட்டிஸ்லாம் பார்த்துட்டு. ஒரு பாயிண்ட்ல செமையா கோவமாயிட்டார். கோவமாயிட்டு அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டாவது வார்னிங் கொடுக்குறாரு. என்ன அவங்க ரெண்டு பேரும் பேசுறது அளந்து பேசுறீங்களா, என்ன கதை, பேசினா தானே என்னன்றது தெரியுன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. சரி அப்படின்னு விட்டா திரும்ப மூணாவது வாட்டி அப்படியே நடக்குது. பாவம் அந்த மனுஷன். அடுத்தது நேரா எல்லாம் லிவிங் ஏரியா வா, மொத்தமா வா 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 வான்ற மாதிரி எல்லாரும் லிவிங் ஏரியா வர சொல்றாங்க. வந்தபோது பிக் பாஸ் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறாரு. அந்த அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தா லிவிங் ஏரியாவுக்கு வரணும், கூப்பிட்டா வரணும். பிக் பாஸ் கூப்பிட்டும் பல பேர் வராம உட்காந்து சோபால உட்காந்துட்டு இருக்குது. இதில் குறிப்பா கணிகங்களை தான் மெஜாரிட்டி. கணிகைங்களை இருக்கிற மெஜாரிட்டி பேர் அங்க சோபால உட்காந்து கதை பேசுறது இது பேசுறதுன்னு பேசிட்டு இருக்காங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேல வந்து உட்கார்ந்தவங்க ஒரு 8 பேர் உட்காந்துருந்தாங்க மக்களே. அந்த 8 பேரை பிக் பாஸ் விக்ரம், பிரவீன், கலை, பார்வதி, திவாகர், ரம்யா, சுபிக்ஷா, வியானா, இந்த 8 பேருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். நான் சொன்னவொடனே இந்த இடத்துல வந்தீங்கல்ல, உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி அப்படின்ற ஒரு அந்த இடத்துல சொன்னவொடனே ஆஹா ரைட்ரா, இன்னைக்கு நம்மளை செய்ய போறாங்கன்ற மாதிரி எல்லார் முகத்திலையும் ஒரு பீதியை பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் Tushar கேப்டன் யார் வரணும், பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் கூப்பிட்ட உடனே முதல்ல வர வேண்டியது கேப்டன், அவங்கள வர வைக்க வேண்டியது கேப்டன். ஆனா கேப்டன் தான் இந்த சீசன்லயே கடைசியா வருவாரு, மைக்கு போடாம வருவாரு, லேட்டா வருவாரு. கேப்டன் தான் இந்த பல விதிகளை மீறுவது கேப்டனாக தான் இருக்கப்படும் அப்படின்றத ஒரு எடுத்துக்காட்டா இருக்காருங்க. 8 சீசனுக்கும் இந்த மாதிரி ஒரு கேப்டனா இருந்து பாருங்கடா அப்படின்ற மாதிரி மற்ற சீசன் கேப்டனுக்கு ஒரு மிகப்பெரிய சவால் விடுத்துள்ளார் நம்ம Tushar அவர்கள். இதுக்கப்புறம் எல்லா சீசன்லயும் Tushar மாதிரி வர்றது கஷ்டம் தான். ஆனா அது ஒரு இம்மார்க்கபிள் ஒரு அச்சீவ்மெண்ட்டை பண்ணியிருக்கார் அப்படின்றத வேணா Tushar க்கு ஒரு சல்யூட் கொடுக்கலாம், ஒரு பாராட்டு கொடுக்கலாம். வேற லெவல் Tushar கலக்கிட்டீங்க.
வந்து உட்கார்ந்த உடனே பிக் பாஸ் அதுக்கு மேல ஒவ்வொரு சீசன்லயும் ஒவ்வொரு விஷயத்தையும் ஃபேமஸா இருக்கும், வேற மாதிரி ஒரு ரீச்ல இருக்கும். ஆனா இது வரைக்கும் இந்த சீசன் எதுக்கு ஃபேமஸ் தெரியுமா? ஃபேமஸ் தெரியுமா? நோ டிசிப்ளின், ஒழுக்கமற்ற ஒரு சீசனா இருக்கு அப்படின்றத ஓப்பனா போட்டு அடிக்கிறாரு. அவரால் பல விஷயங்கள் சொல்ல முடியல. அவர் இங்க இந்த பிளாட்ஃபார்ம்ல நம்மளே சொல்லிட்டா என்ன ஆகுறதுன்றதால பல விஷயங்கள் அவரால் சொல்ல முடியாததால மைக்கு தூங்குறது மட்டும் ஹைலைட் பண்றாரு. தூங்குறதும் செய்யறாங்க, மைக்கு மட்டும் ஹைலைட் பண்றாரு. அதை தாண்டி இவங்க பண்றது நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் நான் இங்க எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. சீக்ரெட் வேர்டு, ஐ மீன் கையில எழுதி பேசுறது, கோடு வேர்டு சொல்றது, ஆக்ஷன்ல சொல்றதுன்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் மிட் நைட்ல நடக்குது. அதுல குறிப்பா அரோரா தான் மெயின் கேரக்டரே. அரோரா வந்து அப்படியே காதுல ஊதுவாங்க, எழுதி காட்டுவாங்க, கோடு வேர்டு பேசுவாங்க, இதெல்லாமே பண்றது மெயின், அதிகபட்சமா பண்றது அரோரா அவர்கள். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கப்புறம் வந்து இங்க பிக் பாஸ் சொல்லிட்டதுக்கு அப்புறம் லிஸ்ட் பெருசா போயிட்டு இருக்கு. நான் படிச்சா அந்த லிஸ்ட் படிக்கிறதே எனக்கு டைம் இல்லை, அந்த அளவுக்கு நாளைக்கு ஆயிரம் போல இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இன்னைக்கே என்னால முடிக்க முடியாத லிஸ்ட் இருக்கு அப்படின்றத சொல்லிட்டு 2 வாரம் ஆச்சுங்க. நீங்க வந்து 2 வாரத்துல நான் எத்தனை முறை உங்ககிட்ட சொல்ல வேண்டியதா இருக்கு, எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்க முடியுமா? இதெல்லாம் நல்லாவே இல்லை. எல்லாரும் உங்களோட பொசிஷன் வந்து டேக்கன் ஃபார் கிராண்டடா எடுத்துக்கிறீங்க. எப்படி டேக்கன் ஃபார் கிராண்டடா எல்லாத்தையும் எடுத்துக்கிறீங்க? ஓகே, ஸோ உங்க இந்த ஷோன்றது ஒரு பெரிய ஷோ. இந்த ஷோல உங்க ஒட்டுமொத்த டேலண்டையும் காட்டக்கூடிய ஒரே இடம் இந்த ஷோ மட்டும் தான். வேற எந்த ஷோ போனாலும் உங்களுடைய ஒட்டுமொத்த டேலண்டையும் காட்ட முடியுமான்னு எனக்கு தெரியல. அப்படியாப்பட்ட ஷோல வந்து நீங்க என்னத்தை கிழிச்சிட்டு இருக்கீங்க, என்னத்தை பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை பிக் பாஸ் சொல்லாம அவரும் டீசெண்டா பேசணும் இல்லையா, அதனால இப்படி பேசுறாரு. அடுத்து Tushar வந்தவொடனே சாரி பிக் பாஸ் அப்படின்னோடனே பிக் பாஸ் நீ எத்தனாவது சாரி சொன்னன்றதே எனக்கே கணக்கு தெரியலடா, அத்தனை வாட்டி சாரி சொல்லியிருக்கடா நீ, கணக்கே எனக்கு மறந்து போச்சு, அந்த அளவுக்கு இருக்கு. ஸோ நீங்க எழுந்துலாம் நிக்காதீங்க Tushar, கம்முன்னு உட்காருங்க. நீங்க எழுந்து நிக்கிறதால ஒன்றும் ஒன்னா இருக்காது, உட்காருங்க, டசன்ட் மேட்டர் ஃபார் மீ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஏன்னா நீங்க எழுந்து நிக்கிறது சும்மா தான் நிக்கிறீங்க, எனக்கு ஒரு மரியாதையும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, டிசிப்ளினும் கொடுக்க மாட்டேங்கிறது எனக்கு புரியுது, சரி உட்காருங்கன்ற மாதிரி உட்கார வச்சிட்டாரு. ஓகே, அதுக்கப்புறம் பல நேரங்கள்ல பல சமயங்கள்ல நீங்களே மைக்க போட மாட்டீங்களே Tushar, அப்புறம் எப்படி நீ உங்களுக்குன்னு ஒரு தனி அறை தனி இடம் எல்லாத்தையுமே கொடுத்துருக்கு, எந்த நீங்களே டிசிப்ளின் இல்லாத இருந்தா எப்படி இந்த வீடை டிசிப்ளினா நீங்க நடத்துவீங்க? ஸோ உங்களுக்கே டிசிப்ளின் ஃபர்ஸ்ட் முக்கியம், உங்களுக்கு தான் கேப்டனுக்கான டிசிப்ளின் முக்கியம், அதுவே இல்லையே அப்புறம் எந்த இதுக்கு உங்களுக்கு வீடு தரணும், ரூமு தரணும், எல்லாத்தையும் கொடுக்கணும். இந்த ஒரு பெரிய வாய்ப்பு உங்ககிட்ட கிடைச்சிருக்கு, அதை எப்படி பயன்படுத்தணும்னு நீங்க யோசிக்கலையான்ற மாதிரி. ஸோ நீ ஒழுங்காவே செய்யல. ஸோ இது மேல இந்த வீட்டு தலை பதவியும் தேவையில்ல, நீயும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த வீட்டுக்கு தலை பதவியும் தேவையில்ல, யாரும் தேவையில்ல, கிளம்புங்கன்ற மாதிரி ஓப்பனா அடிச்சு விட்டார். இருக்கிறதுலே இது எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? அசிங்கத்தின் உச்சகட்டம் இதுதான் கேப்டன் Tushar. ஏன்னா போகும்போது அவ்வளவு பில்டப் பண்ணி பேசிட்டு போனியாடா, நான் என்ன நியாயமா இருப்பேன், நடுநிலையா இருப்பேன், தப்புகள் நடந்தா தட்டி கேட்பேன் அப்படின்லாம் பேசினேன். இந்த இடத்துல உன் முன்னாடியே தப்பு நடக்குது, உன் முன்னாடியே மைக்க போடாத பேசுறாங்க, உன் முன்னாடியே கோடு வேர்டு பேசுறாங்க, உன் முன்னாடியே சைன் லாங்குவேஜ் பேசுறாங்க, எல்லாத்தையும் கண் கூட பார்த்துக்கிட்டு எதுவுமே பதில் கேட்கறதில்ல, சொல்றதில்ல. Because I am close to Aurora, அதனால நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற ஒரு இன்டென்ஷன் எண்ணம், ரைட்டா? அவ்வளோ எவ்வளோ பார்ப்பாங்க. ஸோ அதுலேயும் ஓப்பனாக சொல்லிடுறாரு, no discipline, sorry to say this Tushar, உங்களோட கேப்டன்சி பதவி பறிக்கப்படுகிறது. ஓகே, இதுக்கப்புறம் நீங்க அந்த வீட்டை விட்டு முதல்ல பொட்டி பொடிக்கலாம் எடுத்துட்டு வெளியே போ, கிளம்பு, வெளியே வந்து பிக் பாஸ்ல இரு, அதுதான் உனக்கு சரிப்பட்டு வரும். அடுத்து நீ இதுக்கப்புறம் அந்த ரூம் பக்கம் போகக்கூடாது, அடுத்த வாரம் நீ கேப்டன்சி போட்டி கூட தகுதி இல்லை, கம்முன்னு உட்காந்துருன்ற மாதிரி மொத்தமா ஆப் வச்சு விட்டாரு துஷாருக்கு. அப்படியே தலை சாஞ்சது தான், அந்த தலை எழுந்துக்காத நிலைமையில உட்காந்துட்டாரு. தேவைதான், ஏன்னா அவர் முன்னாடி நடக்கிற விஷயத்த கேட்டிருக்கலாம். எந்த ஒரு நான் கேட்கிறேன், இந்த வீட்டுல எவ்வளோ பிரச்சனை நடந்துச்சு, ஒரு பிரச்சனையாவது அவர் அட்ரஸ் பண்ணாரா? இல்ல ஒரு பிரச்சனைக்காவது ஒரு சொல்யூஷன் கொடுத்தாரா? நான் தான் கேப்டன், என்ன பண்ணலான்னு வந்து கேட்டாரா? ஏன் நார்மலா ஒரு லெட்டர் வருது, அந்த லெட்டரை படிக்கிறதுக்கு கூட இது இல்லை, வந்து எல்லாருக்கிட்டையும் லிவிங் ஆக கூப்பிட்டு அந்த லெட்டரை கூட படிக்க மாட்டார். அப்படியாப்பட்ட கேப்டன் இந்த வீட்டுக்கு தேவையா? அதான் நான் கேட்டேன், எதுக்கு இந்த இம்யூனிட்டி பவர் கொடுக்கணும், எதுக்கு இந்த கேப்டன்சி பவர், என்ன பண்ணிருக்கணும்? இது மொதல் நாள் ரெண்டாவது நாளே பிக் பாஸ் தூக்கி நாமினேஷன்ல அடிச்சு விட்டுருக்கணும், அப்ப தெரிஞ்சிருக்கும். இது பிக் பாஸும் இன்னும் கொஞ்சம் ஆஷா இறங்கி பல விஷயங்களை போட்டு உடச்சிருந்தாருன்னா வேற மாதிரி இருந்திருக்கும். பட் இது வேணும் தான் இந்த ஒரு முடிவு எடுத்தது. ஏன்னா பிக் பாஸ் வரலாற்றுலேயே மொதல் முறையா அந்த சீசன்ல கேப்டனை ரிமூவ் பண்ணிருக்காங்களே, அது நல்ல விஷயம் தான், தேவைதான். அப்பதான் திருந்துவாங்க பல பேர், திருந்தாம இருக்கிறதுக்கு திரும்புறது பெட்டர். இன்னொரு பக்கம் அரோரா மற்றும் இவங்க ரெண்டு பேர் பேசுற காட்சிகளை கேளுங்க. ஒரு பக்கம் அரோரா வந்து பிளாக் ட்ரெஸ் போடுன்றாங்க, இவரு போய் பிளாக் ட்ரெஸ் போடுறதுக்கான முயற்சிகள் இறங்குறாரு. என்ன பண்றாங்க, இது வந்து வெளியே போனா அன்எத்திக்கல் இல்லையா? ஐ மீன் அரோரா சொல்றாங்க, நான் இந்த வீட்டுல எத்தனை நாள் இருப்பேன் இருக்க மாட்டேன்னு தெரியல, இருக்கிற வரையும் இப்படி இருப்போம் அப்படின்றது சொல்லிட்டு அதுக்கப்புறம் Tushar வந்து இப்ப நான் இப்படிலாம் பேசு இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு, ஆனா அது அன்எத்திக்கல் இல்லையா அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. எதுக்குடா அன்எத்திக்கல் அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்தா அன்எத்திக்கல் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா நியாயமற்றது. இப்போ வெளியே ஒண்ணு Tusharக்கு ஆள் இருக்கணும், இல்ல அரோராக்கு ஆள் இருக்கணும். இப்படி ரெண்டு பேருக்கும் ஆள் இருந்துட்டு இங்க வந்து ஒரு விஷயத்த பண்ணா அது தப்பு தான், அதுதான் அன்எத்திக்கல் அப்படின்ற பாயிண்ட்டை மீன் பண்றாங்க அவங்க ரெண்டு பேருக்கும் கான்வர்சேஷன்ல. ஸோ அது தப்பு. ஓகே, வெளியே உங்களுக்கு ஆள் இருந்துட்டு இந்த இடத்துல பண்றது பெரிய தப்பு, அது ஒரு துரோகம் கணக்குல வரும். ஓகே, ஏமாத்துற கணக்கு. இப்போ அவங்க வர அதுக்கு டைலாக் என்ன கேட்குறாங்கன்னா, நீ வெளியே போயிட்டு ஐ மீன் டேட்டு போவ, மற்ற கேர்ள்ஸ் கூட போய் ஃப்ளட் பண்ணும்போது ஏதோ ஒரு விஷயத்த சொல்ல காதுக்கு வராங்க, அப்படி காதுல ஊத வராங்க. உடனே வந்து கேமராலாம் பார்க்குதுன்னு அப்படியே இப்படியே ஊத வந்து இப்படியே ரிட்டர்ன் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த சைன் லாங்குவேஜ் இதெல்லாம் நடந்துச்சு, பிக் பாஸோட வார்னிங்ல இருந்து எல்லாமே வந்துச்சு. இதெல்லாம் தேவையா? ஸோ இந்த Tusharோட கேப்டன்சி போனதுக்கான மெயின் காரணமே இன்னொரு பக்கம் அரோரா தான், அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. முக்கால்வாசி கேப்டன் பறி போனதே அந்த இடத்துல தான். ஸோ அவர் பறி போனது மட்டும் இல்லாம கேப்டன்சியும் பறி போய் அந்த இம்யூனிட்டியும் பறி போய் எல்லாம் முடிச்சு விட்டாங்க மக்களே. இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த சம்பவம். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.